Hi friends, welcome back to TS HITLER business channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பாக்கு மட்டை எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க, அதுல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற பற்றி இதில் பார்க்க போகிறோம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எது எதெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும் அப்படிங்கிற பற்றியும் இந்த டாப்பிக்கில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கைஸ், வீடியோ போகலாம். கைஸ், நம்ம வந்து ஒரு பாக்கு மட்டை பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம்னு வைங்களேன், அதுக்கு வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இடம் வந்து நம்ம கரெக்டாக சூஸ் பண்ணணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 250 ஸ்கொயர் ஃபீட், அதாவது ஒரு 10க்கு 10 இடம் இருந்தால் போதும், நம்ம வந்து அந்த பாக்கு மட்டை வந்து பிஸ்னஸ் வந்து நம்ம வந்து ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி அந்த ராம மிஷின் சேல் பண்ணுறையில வந்து பைபேக் எடுத்துக்குவாங்க, அதாவது திரும்ப அவங்களே எடுத்துக்குவாங்க. நீங்கள் வந்து இதுக்கான மெட்டீரியல் மட்டும் ஓட்டி மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், அதுக்கான ரா மெட்டீரியல் நாங்களே கொடுத்துருவோம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அதையும் நாங்களே எடுத்து சேல் பண்ணிக்கிறோம் அப்படிம்பாங்க. அப்படிங்கிற நம்பிலாம் நீங்கள் வந்து எந்த ஒரு பிஸ்னஸும் கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணிடாதீங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பாதி ஒரு மிஷின் மட்டும் அவங்க சேல் பண்ணுறதா மட்டும்தான் அவங்க ஃபோக்கஸாக இருக்கும். மிஷின் சேல் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பைபேக் வந்து ஒரு 3 மாதம் 4 மாதம் எடுப்பாங்க, அதுக்கப்புறம் எடுக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 3 ரூபாய்க்கு எடுக்க வேண்டியது பார்த்திங்கன்னா நம்மகிட்ட இருந்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு 2 ரூபா 1 ரூபா 50 பைசா அந்த மாதிரி எடுப்பாங்க. அப்போ வந்து நமக்கு வந்து லாஸ் ஆகாது. லாஸுங்கிறதோட நமக்கான அமௌண்ட் வந்து ரொம்ப கரெக்டாக கிடைக்காது. அப்புறம் அதே டைம் லேட் பண்ணுவாங்க, பேமெண்ட் லேட் ஆகுது. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கான பொருளை வந்து நம்ம ஒரு உற்பத்தி மேனுஃபேக்சரிங் பண்ணுறோமா, ஆனால் அந்த பொருளை வந்து நம்மளே டைரெக்டாக சேல்ஸிங் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து ஈஸியாக பிஸ்னஸ் வந்து ரன் பண்ணலாம். ஆக்சுவலாக இப்போ வந்து பாக்கு மட்டையை வந்து நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக வந்து ஒரு 4 lakh 5 lakh அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அண்ட் பாக்கு மட்டை பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக இடம் வந்து நம்ம கரெக்டாக சூஸ் பண்ணிக்கணும். ஒரு 10க்கு 10 ரூம்லாம் சேல் பண்ண முடியாது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா சாரி அந்த பிஸ்னஸ் ரன் பண்ண முடியாது. ஒரு 250-300 ஸ்கொயர் ஃபீட் தேவைப்படும் இட வசதி வந்து பார்த்திங்கன்னா அந்த மிஷினுக்கான காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1,50,000 to 1,70,000. இது வந்து ஆட்டோமேட்டிக். இது வந்து நான் சொல்கிறது வந்து ஃபுல் ஆட்டோமேட்டிக் மிஷினு. இது வந்து பார்த்திங்கன்னா அதாவது 3 டை 3 டை மிஷின். இதே வந்து 6 டையில் எடுத்திங்கன்னா ஒரு 3 lakh வரும் அந்த மிஷின் ரேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா. அது வந்து ஃபுல் ஆட்டோமேட்டிக்கில் வாங்கிட்டால் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. ஆனால் செமி ஆட்டோமேட்டிக்குங்க வந்து நம்ம வந்து ப்ரெஷ் பண்ணுற மாதிரி இருக்கும் மிஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா. சரி, ஓகே, நம்ம அதை விடுவோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதற்கான பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 ஸ்கொயர் ஃபீட் சொன்னால், அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான வாட்டர் தண்ணி வந்து மெயினாக தேவைப்படும் அந்த பிஸ்னஸ்க்கு. அதே மாதிரி தண்ணி வைக்கிற பிளேஸாக இருக்கணும். அது வந்து நம்ம அதில் பண்ணுறக்கூடிய வேஸ்டேஜ் மெட்டீரியலாக இருக்குது, அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு பிளேஸ் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். இந்த மாதிரி 3 பிளேஸையும் நம்ம வந்து பார்த்துட்டு தான் அதோட மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பவர் சப்ளை மெயினாக கரண்ட் வேணும். அது வந்து பார்த்திங்கன்னா 3 பீஸில் இருந்துட்டாவே அது ஒரு 3 பீஸே நல்லதான் நல்லாவே இருக்கும். அண்ட் பார்த்திங்கன்னா அதில் மானியத்தோட சொல்லுவாங்க டேரக்ட் 3A1ன்னு சொல்லுவாங்க. அதே வந்து 3 பீஸு சர்வீஸ் எடுத்தோம்னா 6 ரூபா 7 ரூபா என்ன அமௌண்ட் வரும்னு நினைக்கிறேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அதே நம்ம டேரக்ட் 3Aன்னு சொல்லிட்டு எடுத்தோம்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ரூபா அந்த ரேஞ்சுக்கு தான் வரும் நமக்கு.
இது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து இந்த கரண்ட்டு, தண்ணி அண்ட் வந்திங்கன்னா இடம், இந்த மூணை வந்து நம்ம வந்து மெயினாக பார்த்துக்கணும். அதுக்கான அந்த அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த வேஸ்டேஜு அந்த அதாவது கொட்டி வைக்கிறதுக்கு ஒரு பிளேஸு, அதுக்கு நாலுமே வந்து மெயினாக வேணும். இந்த நாலு வச்சுட்டு தான் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா மிஷின் வந்து வாங்கியாச்சு அப்படின்னா மட்டும் பத்தாது. நம்ம மிஷின் மட்டும் வாங்கிட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிஷின் வாங்கியாச்சுப்பா, இனி வந்து நம்ம இந்த பிஸ்னஸ் வந்து ஈஸியாக ரன் பண்ணிடலாம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா 6 மாதத்துக்கு ஸ்டாக் வைக்கணும். அதாவது பாக்கு மட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சீசனில் வந்து ஒரு இயரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 சீசன் 4 சீசன் அந்த மாதிரி வரும். ஒரு சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டையோட காஸ்ட்டு 4 ரூபா, 5 ரூபா 50 பைசா ரேஞ்சுக்குலாம் போகுது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 6 மாதத்துக்கு வந்து ஸ்டாக் வச்சுக்கிட்டு ப்ரொடக்ஷன் வந்து எந்த இதுலேயும் வந்து நம்ம ஸ்டாப்பே பண்ணக்கூடாது. பிஸ்னஸ் வந்து பொறுத்தளவு ஸ்டாப் பண்ணோம்னா அந்த பிஸ்னஸ் வந்து கம்பல்சரி அது அதோட க்ளோஸ் ஆயிரும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டாக் ஓட்டி அந்த ஃபினிஷிங் பண்ண ராம் பெட்டி மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் சோர்சிங் வைக்கணும். அதே மாதிரி நம்ம பாக்கு மட்டும் வாங்கிட்டு வரோமா அதை வந்து ஒரு பக்கம் அடுக்கி வச்சுருக்கணும். அது நனையாமல் பார்த்துக்கணும் மெயினாக. ஏன்னா அது நனைஞ்சதுன்னு வச்சுக்கோங்க பூசுற மாதிரி பூத்து அந்த பசபசன்னு ஆயிரும். அதனால் நிறையா இந்த சொல்லுவாங்களே என்ன எக்ஸ்போர்ட்டு அந்த குவாலிட்டிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மெட்டீரியல் வந்து சரியாக வராது, சேல் எடுத்துக்க மாட்டாங்க. இதே நம்ம டொமஸ்டிக்காக வந்து பார்த்தா பிரச்சனை இல்லை. ஆனால் அதுவுமே மெட்டீரியல் 6 மாதத்துக்கு போது நம்ம ஸ்டாக் வச்சுட்டோம்னா நமக்கு வந்து ஈஸியாக பிஸ்னஸ் வந்து ரன் பண்ணலாம். ஹலோ கைஸ், இதில் லாபம் எவ்வளோ கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு தட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்கு மட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பீஸ் எடுக்கலாம். நம்ம 2 பீஸ்னு வச்சுக்குவோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 400 தட்டு ஒரு நாளைக்கு 2 டையில் வந்து பார்த்திங்கன்னா 400 தட்டு ப்ரொடக்ஷன் எடுக்கலாம். பார்த்திங்கன்னா 400 தட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேலிங் பண்ணுறது பார்த்திங்கன்னா டேரெக்டாக, அதாவது மார்க்கெட்டிங் நம்மளே நம்ம சேல் பண்ணோம்னா ஒரு 7 ரூபாய்க்கு சேல் பண்ணலாம். அப்போது 400 × 7ங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2800 ரூபா வந்து நமக்கு வந்து இந்த காஸ்ட் கிடைக்கும். இதில் வந்து நமக்கு எதை எதை மைனஸ் பண்ணோம்னா அந்த ரா மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ரூபா 50 பைசான்னு வச்சோம்னா ஒரு 10 கட்டு பிடிக்கும். அதாவது ஒரு கட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 20 பாக்கு மட்டை இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம ஒரு 4 ரூபா 50 பைசா வச்சு பார்த்திங்கன்னா ஒரு 900 ரூபாய் நம்ம வந்து மைனஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் பில்லு வந்து ஒரு 500 ருபீஸ் நம்ம ஒரு நாளுக்கு மட்டும் ஒன் டே மட்டும் நம்ம பவர், ஏன்னா பவர் ஒரு 500 அந்த ரேஞ்சுக்கு தான் வரும், அதுக்கு மேலே வராது. ஏன்னா நம்ம 1 HP power motor தான் யூஸ் பண்ணுவாங்க அந்த இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது 2 டேங்கும்போது அவ்வளோ கம்மியாக தான் பிடிக்கும், அவ்வளோ அது அந்த ரேஞ்ச் வரும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதுக்கான அப்புறம் அந்த மிஷினுக்கான மெயின்டெனன்ஸ்னு மட்டும் ஒரு 200 ருபீஸ் நம்ம சேர்த்திக்கணும். ஒரு 1600 ரூபா நமக்கு வந்து அதுக்கு செலவாகுது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அதர் செலவு, அதர் அதாவது அதர் செலவு, அதர் காஸ்ட் எது வேறு எதாவது ரிப்பேர் ஆகலாம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு எதாவது நம்ம செலவு பண்ணலாம், அது நமக்கு தெரியாது என்ன செலவு பண்ணணும்னு. அதில் ஒரு 400 வச்சுட்டோம், ஒரு 2000 வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து செலவாயிரு. நமக்கு லாபம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 800 ரூவா லாபம் கிடைக்கும். அதாவது ப்ராஃபிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 800 ரூவா கிடைக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக கொடுத்துட்டு கடன் விடாமல் கரெக்டாக வந்து நம்ம வந்து வாங்கினோம்னா ஒரு நாளைக்கு 800 ரூவா நம்ம வந்து கரெக்டாக சம்பாதிக்கலாம்.